இந்த ஆறாம் பாவம் மூலியமா ஒவ்வொரு கிரகங்கள் அதில் இருந்தா, இப்போ காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா மேஷத்துல இருந்து ஆறாம் பாவம்னு பார்த்தீங்கன்னா கன்னி. இந்த கன்னியில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. கன்னி பகவானுக்கே ஒரு ஸ்பெஷல். இப்போ 12 பாவத்தில் ஆறாம் பாவத்துக்கு ஒரு ஸ்பெஷல். அதில் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிக்கு அவ்வளோ ஸ்பெஷல். எப்படின்னா தன்னுடைய வீடு, இப்போ வந்து எந்த கிரகமும் அது அவங்களுடைய வீடு உச்சம் ஒரு ஆட்சி பெறுற வீட்டில் அவங்க கண்டிப்பாக உச்சம் பெறுவது இல்லை. ஆனால் புதன் பகவானுக்கு மட்டுமே அந்த அனுகிரகம் இருக்குது. அவர் எந்த வீட்டில் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெறுறாரோ அந்த இடத்துலேயே உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ ரெண்டு பவரையும் ஒரே இடத்துல வாங்கிக்கிறாரு. அதனால தான் அந்த ஆறாம் பாவம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா மற்றவங்களை தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா ஜெயிச்சிட்டேன் அப்படிம்பாங்க. ஆனால் சில நேரத்தில் கிரகங்கள் இந்த உட்கார்ற ரீதியாக நம்ம நல்ல கிரகங்கள் பார்வை இல்லாமல் ஒரு பாப கிரகங்களான ராகுவோ கேதுவோ மாந்தியோ கிரகங்கள் அந்த இடத்த பார்க்கும்போது அதில் மாட்டிக்குவாங்க. அப்போ மாற்றுறவங்க எப்படி ஒரு தன்னை நிவர்த்தி பண்ணிக்க முடியும், எந்த ரீதியான ஒரு விஷயங்களை நம்ம காத்துக்க முடியுங்கிறது தான் நம்ம இப்போ சொல்ல வந்திருக்கோம்.